உலகில் பணக்கார கடவுளான திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்கின்றனர். இந்தியா மட்டுமின்றி பல்வேறு வெளிநாடுகளில் இருந்தும் ஏழுமலையானை தரிசிக்க பக்தர்கள் வருகின்றனர். இந்நிலையில் பாலிவுட்டில் முன்னணி நடிகையான deepika padukone tirupati ஏழுமலையான் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்வதற்காக சென்றுள்ளார். திருமலைக்கு மலைப்பாதையில் உள்ள நடைபாதையில் பாத யாத்திரையாக நடந்தே சென்றுள்ளார். பக்தர்களுடன் இணைந்து பாத யாத்திரையாக இரண்டரை மணி நேரம் நடந்து திருமலையை அடைந்தார். நடைபாதையில் நடந்து சென்ற பக்தர்கள் தீபிகா படுகோனேயுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டே சென்றனர். நேற்றிரவு திருமலையில் உள்ள ராதேயம் விருந்தினர் மாளிகையில் தங்கிய அவர் இன்று காலை விஐபி தரிசனத்தில் ஏழுமலையானை தரிசனம் செய்துள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.